Elon Musk வேறு எந்த தொலைநோக்கு கண்டுபிடிப்பாளரும் செய்யாத ஒன்றை செய்தார். நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள், கோடிக்கணக்கான டாலர்களை செலவழித்து Tesla-விற்குள் அற்புதமான புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தனர். அந்த காப்புரிமைகளை பாதுகாத்து Tesla-வின் எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கு பதிலாக Elon Musk அனைத்தையும் திறந்துவைத்தார். பகிரங்கமாக பொதுவெளியில் அறிவித்தார், மின்சார வாகன தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்திற்காக இந்த கண்டுபிடிப்புகளை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். 10 ஆண்டுகளுக்குப் பிறகு மின்சார வாகன உலகில் Tesla மறுக்க முடியாத அரசனாக முதலிடத்தில் இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான புதிய Petrol, Diesel வாகனங்கள் வந்து கொண்டே இருந்தன. Tesla ஒரு தனி நிறுவனமாக அவற்றுடன் போட்டி போட முடிந்திருக்காது. இந்த கருத்தை thiruvalluvar அன்றே கூறினார். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின்.